அன்பிற்குரிய சகோதரர்களே, சொர்க்கம் எங்கே இருக்கிறதுன்னு தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ், உங்கள் தாயின் காலடியில் இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உங்களில் சிறந்த முறையில் நடந்து கொள்ள மிக தகுதியானவர் யார் என்று சொன்னால் உங்கள் தாய். நீங்கள் அனைவரும் கொடுத்து வைத்தவர்கள். ஏன் தெரியுமா? நீங்கள் உங்கள் தாய்க்கு துவா செய்ய முடியும். ஆனால் சகோதரர்களே, நான் இஸ்லாத்திற்கு வந்தவன். என் தாய் ஹிதாயத்து கிடைக்காமல் மௌத்தாகிவிட்டார்கள். நான் அவர்களுக்காண்டி துவா செய்ய முடியாது.
அழுவாதீங்க, அழுவாதீங்க.
என்ன சுலைமான், அம்மா ஞாபகம் வந்துச்சா?
ஆமாம் மச்சான், நாங்கள் கஷ்டப்படுற காலத்தில் எங்கள் அம்மாவுக்கு நிறையா தர்மம் செய்யணும்னு ஆசையாக இருந்தாங்க. இப்போ நான் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறேன். ஆனால் எங்கள் அம்மா கையில் கொடுத்து கொடுக்குறதுக்கு எங்கள் அம்மா இப்போ என் கூட இல்லை. என் கை நிறைய காசு இருந்தும் தர்மம் செய்கிறதுக்கு என்னோட தாய் இல்லை. ஒரு மகனாக என் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையில நான் விட்டுட்டேன்.
அடே ஏன் சுலைமான் நீ வேற, எங்க அப்பாவும் இப்படிதான் இருக்கிறப்பே தர்மம் செய்ய சொன்னா செய்யாம மூத்தாயிட்டாரு. இவ்வளோ காசு இருந்து என்ன பிரயோஜனம்? இனிமே இறந்தவங்களுக்காக நீ ஒண்ணுமே பண்ண முடியாது. Chapter close. இனிமே அவங்கவுங்க குழிக்கு அவங்கவுங்க தான் தேடிக்கணும். நம்ம குழிக்கு நம்ம தேடிப்போம் சுலைமானு. மனசை தேத்தி.
சுபானல்லா, என்ன பஹீம் சொல்றா?
ஆமாம் பாய், மவுத்தாயிட்டாங்க, இருக்கிறப்ப காசு இல்லை தர்மம் செய்ய, இனிமே என்ன செய்ய முடியும்?
இஸ்லாத்தில் மரணித்த பிறகும் அவங்களுக்கு நன்மை சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க ஹஜ்ஜு செய்ய நாடி இருந்தால் அவங்களுக்காக ஹஜ்ஜு செய்யலாம். அவங்களோட விடுபட்ட நோன்புகளை நம்ம வைக்கலாம். அவங்களுக்காக பிரார்த்தனை செய்யலாம். அவங்க கற்றுக் கொடுத்த கல்வி நன்மைகளை பெற்றுத்தரும். இறுதியாக அவங்க பேரால் நம்ம தர்மம் செய்யலாம்.
அப்போ எங்கள் அம்மா பேரில் நான் தர்மம் செஞ்சேன்னா அந்த தர்மத்தோட நன்மை எங்கள் அம்மாவுக்கு போகுமா?
அட ஆமாம் சுலைமான், இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு சஹாபி என்னுடைய தாய் மரணித்தாங்க, அவங்க இருக்கும்போது தர்மம் செய்யணான்னாங்க, அவங்க பேரெல்லாம் நான் தர்மம் செஞ்சால் அந்த நன்மை போகுமான்னு கேட்டாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த சஹாபி ஒரு தோட்டத்தையே அவங்க அம்மா பேரால் தர்மம் செஞ்சாங்க.
நான் எங்கள் அம்மா பேரில் ரமலான் மாதம் தர்மம் செய்யலான்னு இருக்கேன் பை. என்ன தர்மம் செய்யலாம் நீங்கள் சொல்லுங்கள் பை.
அல்ஹம்துலில்லாஹ், மரணித்தவர்களுக்காக நம்ம செய்யக்கூடிய நன்மையில் சதக்கத்துல் ஜாரியாவாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்ம திருச்சியில் டிஜிட்டல் தாவா சென்டர் மஸ்ஜிதோடு சேர்த்து கட்டுறோம். ஸோ இங்கே தொழக்கூடிய ஒவ்வொருத்தருடைய நன்மைகளும் ஒரு பங்கு மரணித்தவர்களுக்காக போகலாம். இன்னும் இங்கே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வவங்க இங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளுக்கும் ஒரு பங்கு உங்கள் அம்மாக்காக போகலாம். ஸோ இந்த தாவா சென்டருக்கு இந்த ரமலான் மாதத்தில் நீ சதக்கா பண்ண.
அல்ஹம்துலில்லாஹ், எங்கள் அம்மா பேரில் நான் ஒரு பங்கு சதக்கா பண்ணுறேன் பை.
இன்னும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய சகோதரர்கள் உங்களுடைய மரணித்த நேசத்துக்குரியவங்களுக்கு நன்மைகள் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போது ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய பேங்க் அக்கௌண்ட் கூகுள் பே நம்பருக்கு உங்களுடைய தான தர்மங்கள் வாரி வழங்குங்கள்.
அடுத்தது பெற்றோர்களுக்காக பிள்ளைகள் செய்ய வேண்டிய ஒரு கடமை என்ன அப்படின்னு சொன்னா, அவங்களுக்காக நிலையான தர்மங்கள் செய்யலாம். அவங்களுக்காக நிலையான தர்மங்கள் பிள்ளைகள் வந்து செய்யலாம். அவங்க காசுல இருந்து பள்ளிக்கோ மதரசாக்களுக்கோ நம்ம அடுத்து ஆனால் செய்யும் போது நம்ம லாபத்தோட செய்யணும் இல்லை. நிலையான தர்மம் செஞ்சோம்னா இருந்துகிட்டே இருக்க நன்மை வந்துகிட்டே இருக்கு. அந்த பெற்றோர்களுக்காக நிலையான தர்மங்கள் செய்யறது.